ஹரி ஓம். இந்த மகிழ்ச்சியான சம்வத்சர நிகழ்ச்சியில் அடியேன் பங்கு பெற அனுமதி அளித்த சுவாமி அவர்களுக்கும் மேடையில் விட்டிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மற்றும் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் ரகுவீரானந்தனின் பணிவான வணக்கங்கள். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்து கொண்டபின் தன்னை தானே அர்ச்சிக்கின்றானே. செயலும் சொல்லும் ஒரே மாதிரி இருக்கணும். செயலும் சொல்லும் ஒரே மாதிரி இருந்தால் அவன் உத்தமன். அந்த உத்தமன் என் குணங்களை அடையும் போது அவன் குருவாகிறான். என் குணங்களாக ஆகும்போது தெய்வமாகிறான். அதனால்தான் வள்ளுவர் என் குணத்தான் சொல்கிறார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அடியனுக்கு அந்த பாக்கியம் இல்லைன்னு வருத்தம் உண்டு. என்னவா இருக்கும் சொல்லுங்க? நாராயணன் சுவாமிக்கு தெரியும். நான் காளிதாச ஜிக்கு சிஷியனா இல்லைன்னு. நீங்களே எவ்வளோ கொடுத்து வச்சவா? குருவுக்கு வந்து வயசு முக்கியம் இல்லைம்மா, அனுபவம் முக்கியம். அனுபவம் வயசாக இருந்தால் வரணும்னு அவசியம் இல்லை. பிராரப்த கர்மத்தெல்லாம் சின்ன வயசுலேயே வந்தாலும் ஆதிசங்கருக்கு வந்த மாதிரி, ரமணருக்கு வந்த மாதிரி, கருவலையே திருவிடை. ஸோ உங்களுக்கு ஒரு அற்புதமான குரு கிடச்சிருக்கார். அஃப்கோர்ஸ் நான் வந்து நித்யானந்தரையோ இல்லை தாசானந்தரையோ பார்த்ததில்லை, சுப்புசாமியை பார்த்துருக்கேன். ஆனால் அவளை விட அவ சொல்கிறத வச்சு சொல்கிறேன், இவர் ரொம்ப ஏற்றம். ஸோ இவரை நீங்கள் யார் நல்லா பயன்படுத்திக்கிறீர்களோ அவளை நல்ல நம்பிக்கை வருவாள்னு அடியேன் சத்தியமான வாக்கு. அதுக்கு எத்தனை பேருக்கு அந்த பிராப்தம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது உங்கள் கையில் தான் இருக்குது. பெருக்காறு ஒத்தது செல்வம், பெருக்காறு இடிகரை ஒத்தது இளமை, இடிகரை வாழ் மனம் ஒத்தது வாழ்நாள். புரியுறதா? பெருக்காறு ஒத்தது செல்வம். பணம் காட்டாறு மாதிரி வரும், டக்குன்னு போயிடும். அதனால் பணத்தை டிபெண்ட் பண்ணிருக்கக்கூடாது, தேவையானவு இருந்தால் போதும். பெருக்காறு ஒத்தது செல்வம், பெருக்காறு இடிகரை ஒத்தது இளமை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த காட்டாறு வெள்ளம் வரைச்சி எப்படி கரைகளை அழிச்சுன்னு போகும்போது அது மாதிரி நம்ம இளமை போயிடும். பணம் இருக்குச்சே ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போச்சுன்னா ஒன்றும் கிடையாது. டாக்டரை கூட காசு கொடுக்காம அவஸ்தைப்பட்டுருப்போம். ஸோ பெருக்காறு ஒத்தது செல்வம், பெருக்காறு இடிகரை ஒத்தது வாழ், இடிகரை வாழ் மரம் ஒத்தது வாழ்நாள்.
அப்போது அந்த இடிகரையே இடிஞ்சிருத்துன்னா அதில் இருக்க மரங்கள் என்னாகும்? ஆத்தோடு போக வேண்டியது தான். ஸோ என்ன தான் பணம் இருந்தாலும், என்ன தான் ஆட்டம் பாட்டம் போட்டாலும் எல்லாமே ஒரு க்ஷணத்தில் போயிடும். அப்போது நம்மளை கரை தரத்துக்கு ஒன்று வேணும் இல்லையா? அதுதான் தர்மம். பெருக்காறு இடிகரை ஒத்தது இளமை, பெருகாறு ஒத்தது செல்வம், பெருகாறு இடிகரை ஒத்தது இளமை, இடிகரை வாழ் ஒத்தது வாழ்நாள். ஆதலால் நன்றே செய்வீர், நன்றும் இன்றே செய்வீர், இன்றும் உடனே செய்வீர். நாளை நாளை என்றிருந்தால் நாளை என்பது நமனுடைய நாளான்றார் கபிலமுனி. அப்போது தர்மத்தை நம்ம தள்ளி போடப்படாது. தர்மம் ரொம்ப முக்கியமானது. இந்த சனாதன தர்மம்ன்றதே நம்ம ஹிந்து மதன்றதே கிடையாது. நம்மளுடைய இது மொத்தம் சனாதன தர்மம் தான். அந்த சனாதன தர்மத்தில் நாம் கரெக்டாக போயிருந்தோம்னா நமக்கு தேவையான எல்லாம் தானாகவே கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு, பித்திருக்கள் ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வத்தினுடைய கருணை, இது மூணும் உங்களுக்கு ஒரு மொத்தத்தில் கிடைக்கிறேன்னா அதுக்கு தர்மம் துணை நிற்கணும். தர்மம் செய்யாமல் இதில் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்காது. இதை நான் சொல்லணும் இல்லை, ரொம்ப பெரிய மனுஷாலாம் இருக்கா. குறிப்பாக நான் ரொம்ப மதிக்கிற சுவாமி நாராயணன்ஜி இருக்கார். அவர்கிட்டலாம் மைக்கை கொடுத்தீங்கன்னா சும்மா 2 மணி நேரம் அவ்வளோ அழகாக பேசுவார். நீ ஃபுல்லாக கேட்டுன்னு இருக்கலாம். அவ்வளோ அற்புதமான இது. ஆனால் அவர் இன்னும் பின்னாடி உட்காந்துருக்கார், எனக்கு தெரியல, அது ஆச்சரியமாக இருக்குது, மேடையில் உட்காந்து மனுஷன் அவர். ஸோ நம்மளுடைய தர்மத்தினால, நம்மளுடைய செயலால் நமக்கு எண் குணம் வரும். அந்த 8 குணம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எண் குணத்தான் திருவள்ளுவர் சொன்னது. தயை, சாந்தி, அனுசுயை, சௌசம், மங்களம், அகார்பண்யம், அஸ்பிரகா, அசாத்தரணம். இது 8ம் எண் குணம்னு சொல்கிறது. நான் இப்போ சொன்னது கிரந்தத்தில், தமிழில் வேறு இருக்குது. அதெல்லாம் இப்போ பேச போனால் ரொம்ப நேரம் ஆகிடும். இந்த முதல்ல தயைன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் புத்த மதம் எடுத்தது. தயை எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்குது, அது சொன்னது புத்த மதம். கடைசியாக இருக்கிற அஸ்பிரகான்றதுக்கு கருணைன்னு அர்த்தம். அதுதான் இயேசு மதம் எடுத்தது. பார்த்துங்க, சனாதன தர்மத்திலேருந்து வந்த எண் குணத்தில் ஒரே ஒரு குணத்தை வச்சு ஒரு பெரிய மதமே வளர்ந்தது புத்த மதம். கடைசியாக இருக்க ஒரு குணத்தை வச்சு கிறிஸ்துவ மதம் வளர்ந்தது. அப்போது நாம் மட்டும் ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கோம்? நமக்கு எல்லாம் தெரியுன்ற ஒரு அகம்பாவம் கூடவே இருக்கிறதுனால நம்ம அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம். இந்த என் குணத்தையும் யார் ஒருத்தர் சரியாக கடைபிடிக்கிறாளோ அவள் சிறந்த குருவாகிறா. அந்த என் குணமாகவே ஆகச்சே தெய்வமாகலாம். அந்த என் குணத்தை நம்ம கடைபிடிக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் ஒன்று ரெண்டாவது நம்ம அதில் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணினா ஓரளவுக்கு ஒரு நல்ல நிலையை நம்ம அடையலாம்.
கர்மான்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது குரு மூலமாக தான் தீரும். அஃப்கோர்ஸ் உங்களுக்கெல்லாம் கர்மாலாம் தீர்ந்துடும்னு நினைக்கிறேன். நல்லா குரு கிடச்சிருக்கார், அடியன் கிடைக்கல. அருமையான குரு கிடச்சிருக்கனால உங்கள் கர்மாலாம் சீக்கிரம் தீர்ந்துடும். அதனால் குரு சேவை நல்லா பண்ணுங்க. குரு சேவை பண்ணிச்சே தெய்வத்தோட கடாட்சம் உங்களுக்கு தானாகவே வந்துட போகிறது. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லச்சே முதல்ல மாதா, ரெண்டாவது பிதான்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக மேலேருந்து வரணும். அம்மா பெற்று போடுறது, அதோட அவளோட பார்ட்டு முடியறது. அதுக்கப்புறம் குடும்பத்தோடைய விஷயங்களை பார்த்துக்கணும். பிதா சம்பாதிச்சு குடும்பத்தை ரட்சணம் பண்ணுறது, தன்னை சார்ந்தவர்களையும் தன்னை அண்டி இருக்கிறவர்களையும் ரட்சணம் பண்ணுறது. அடுத்தது குரு வழிகாட்டுறது. இவ மூணு பேரும் எங்கே போனோம்? தெய்வத்துக்கிட்ட போகணும். அது ஆனால் நம்ம சொல்கிற இடத்துல எப்படி சொல்கிறோம்? மாதா பிதா குரு தெய்வன்றோம். ஏன் எங்கள் குருவை வந்து அங்கே எடுத்துகிட்டு வந்தோம்னா ஞானத்தை சொல்லி கொடுக்கறதுனால, நம்ம போகிற பாதையை வகுத்து கொடுக்கறதுனால. என்ன மாதிரி ஒரு முட்டாள் சுவாமியார்கிட்ட ஒருத்தன் வந்து கேட்டான், சுவாமி ஞானம்னா என்னன்னு. ஞானத்தே தெரியாத கிட்ட ஞானத்தை கேட்டால் என்ன சொல்கிறது? அவர் சொல்கிறார், ஞானன்னா இன்பத்தில் மகிழ்ச்சி உறாமல் இருக்கிறது, துன்பத்தில் துக்கப்படாமல் இருக்கிறது. என்ன சொல்லுங்க சுவாமி? மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கணும், துன்பத்தில் துக்கப்படாமல் இருக்கணும். அவன் இது எங்கேருந்து கற்றுண்டீங்க? எனக்கு ஒரு கழுதை கற்றுக் கொடுத்ததுன்னார். எப்படி இருக்கு? கேட்டவனுக்கு எப்படி இருக்கும்? என்ன சுவாமி கழுதை கற்றுக் கொடுத்ததுன்றீர்? அந்த கழுதையை நான் பார்க்கணுமே. என்ன? தாராளமாக பார்க்கலாம். நீ நாளைக்கு கர்த்தால எங்காத்துக்கு வா, சாரி எங்கள் வீட்டுக்கு வா, நான் என் குடிலுக்கு வந்துட்டேன்னா நான் உனக்கு அந்த கழுதையை காட்டுறேன் அப்படின்னா. நிச்சயமா சத்தியமா? சரின்ட்டான். அடுத்த நாள் கார்த்தால சொன்ன டைமுக்கு அவர் குடிலுக்கு போயிட்டான். அவர் வரவேற்று அவருக்கு டீ காஃபியில் உபச்சாரம்லாம் பண்ணிவிட்டு திண்ணையில் உட்காந்து வச்சுட்டு, கொஞ்ச நேரம் உட்காரு, கொஞ்ச நேரத்தில் இப்படி ஒரு கழுதை போகும் அதை பாரு அப்படின்னார். அவனும் உட்காந்துருக்கான். கொஞ்ச நேரத்தில் தூரத்தில் ஒரு கழுதை நிறைய அழுக்கு துணியெலாம் சுமந்துட்டு பொதியை சுமந்துட்டு ஆனந்தமாக வந்துட்டு இருக்குது. எது சுமந்துட்டு? அழுக்கு. அழுக்கு எப்படி வருது? ஆனந்தமாக வர்றது. அழகாக வந்துட்டுருக்கு. மாமி சிரிக்கிறா, சதானந்தோட அம்மா சிரிக்கிறான்ற. நான் அவளுக்கு தெரியாது, தெரியாத விஷயமே ஒன்றும் கிடையாது, ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பாள். அந்த கழுதையை இவனை கிராஸ் பண்ணி அப்படியே ஆற்றுக்கு போகிறது. இவனை நல்லா ஒத்து பார்க்குறான். அது எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அழகாக அப்படியே போகிறது, ஆற்றுக்கு போயிடுது. அவன் கண்ணிலேருந்து மறைஞ்சதுக்கப்புறம், சுவாமி பார்த்தேன் என்ன ஆச்சுன்னா, கழுதை போயிட்டுருக்கு, என்ன இப்போ எடுத்து போகிறது, அழுக்கு மூட்டையெல்லாம் சுமந்துன்னு போகிறது, எதாவது பேசித்தா எதுவும் பேசலை, உன்னை திரும்பி பார்த்தா பார்க்கல, எதாவது சத்தம் போட்டுதா ஒன்றும் போடல, அப்படியே உட்காந்துன்ற, மத்தியானம் சாதம் கிடைக்கும் சாப்பிட்ட தின்னு நல்லா தூங்கு, திருப்பி சாயங்காலம் ஒரு அப்பா பாரு, அப்பா சொல்லு ஏதாவது நடக்கிறதான்னு. இவனுக்கு ரொம்ப ஆவல், எப்படியா தெரிஞ்சுக்கணும், ஞானம்னா என்ன தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கோசரம் அவனும் உட்காந்துட்டு இருக்கான். சாயங்காலம் ஆச்சு, சூரியன் அஸ்தமிக்க போகிறது. திருப்பி அந்த கழுதை வர்றது பார்த்துட்டான் தூரத்தில். ஆஹா வந்துட்டேன். ஏன்னா எதுக்கு மேலே நமக்கு ஆசை இருக்கோ அதை அடையிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவோம் இல்லையா? சாஸ்வதம் தானே அது. அப்போ இவனுக்கு என்ன, அந்த கழுதைக்கிட்ட அதை கற்றுக்கணுன்னால அது எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துட்டே இருக்கும். அதே மாதிரி தூரத்தில் அந்த ஆற்றுலேருந்து கழுதை ஏறுறது தெரிஞ்செடுத்து, ஆஹா வந்துட்டார், இன்றைக்கி எப்படியாவது விஷயத்தை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு அந்த கழுதையை பார்த்துட்டு இருக்கான். அது மாட்டுக்கு வந்தது, இந்த குடியில் கிராஸ் பண்ணிச்சு, இவனையும் கிராஸ் பண்ணிட்டு போயிடுத்து. ரொம்ப இவனுக்கு ஏமாத்தமாக போயிடுத்து. சுவாமி கழுதை போயிடுத்து, அது அது வேலையை கரெக்டாக செஞ்சுட்டுருக்கு, உன்கிட்ட பேசித்தா பேசலை, திரும்பி பார்த்தா பார்க்கல, இப்போ எப்படி போச்சுன்னு எல்லா துணியும் வெளுத்து புது துணியோடு போகிறது. வறட்சி எப்படி வந்தது, இப்போ போச்சு, புது துணியோடு போகிறது. ஆனால் அந்த கழுதைக்கிட்ட வரைச்சேவும் ஒரே நிலை, போகச்சேவும். புரிஞ்சுதா உங்களுக்கு? அதனால் அழுக்கு மூட்டையை சுமந்துன்னு வந்துட்டோன்னு அது துக்கமும் படலை, நல்லா துவைச்சி புது வஸ்திரத்தில் நம்ம புது வஸ்திரம் மாதிரி நம்ம அதை எடுத்தும் பண்ண சந்தோஷமும் படலை. ஸோ இன்பத்தில் மகிழ்ச்சி அடைய வேண்டாம், துன்பத்தில் துக்கம் அடையாமல் யார் ஒருத்தன் இருக்கானோ அவன்தான் ஞானி, அவர்தான் காளிதாஸ். வேகமாக தட்டினான். கொஞ்சம் உரிமையோட ஒரு பேரை சொல்கிறேன், நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்க போனால். காளிதாஸ்ஜி. அது மாதிரி நான் ரொம்ப பெரிய பழக்கம் எனக்கு இல்லைனாலும் அவரை வந்து நம்ம தூரத்துலேருந்து அவரை பார்த்துன்னு தான் இருக்கும், அவருடைய இதெல்லாம் பண்ணின்னு தான் இருக்கும். ஸோ இது மாதிரி எந்த ஒரு துக்கத்துலேயோ எந்த ஒரு இதுலேயோ மாட்டிக்காமல் தன்னை ஒரு ஸ்திதியில் எடுத்தும் போகிறா பார்த்தீங்களா, அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு மனம் அது செம்மையானும், மனம் அது செம்மையானால் அப்புறம் அடுத்தது மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் மூச்சை நிறுத்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசையை உயர்த்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் மந்திரமும் செம்மையாமி. அந்த மந்திரம்தான் உங்கள் குருநாதர். அடியனுக்கு குருநாதராக வரலாம் ஒரு காலத்தில், இப்போ காளிதாஸ்ஜி. ஸோ இவரை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லபடியாக பயன்படுத்துகிறீர்களோ, இவருடைய வழியில் நீங்கள் எப்படி நீங்கள் போகிறீங்களோ, நிச்சயம் உங்கள் அனைவருக்கும் ஏத்தந்தான், உங்கள் வாழ்க்கையில் துக்கமே வராதுன்னு சொல்லி இந்த பேசத்துக்கு அனுமதி அளித்த அத்தனைக்கும் என் பேச்சையும் பொறுமையாக கேட்ட உங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து, அல்லவை தேய அறம் பெருகட்டும், நல்லவை நாளும் நடக்கட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். ஹரி ஓம் தசது.
குருவே துணை. அடுத்து நம்ம எல்லோரும் சந்தோஷத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மலர் வெளியீட்டு விழா. கண்கள் இரண்டானாலும் காட்சி ஒன்றுதான். அதுபோல இருபெரும் துருவங்களாக இந்த சாதுக்கள் அவர்களுடைய அனுகிரக பாசத்தின் மூலமாக நமக்கு குரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்துள்ளார். அவர்கள் இருவரும் புத்தகத்தை வெளியிட நமது ஆனந்தாசிரமம் குருநாதருடைய அன்பு குழந்தைகள் மலரை பெற்றுக்கொள்ளலாம். குருவே சரணம்.